சார், காஷ்மீர்ல பயங்கரமான தாக்குதல் வந்து நடைபெற்றிருக்கு. AmitShah அவர்களும் அங்கே போயிட்டு நேரடியாக பார்வையிட்டிருக்காரு. பிரதமர் மோடி அவர்களும் பார்த்தீங்கன்னா தனது சுற்றுப்பயணத்தை வந்துட்டு நிறுத்தி கொண்டு இங்க வந்திருக்காரு. பின்னணி என்ன சார்? எப்படி இந்த தாக்குதல் உருவானது சார்?
இருபத்தி ஆறு பேர் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளின் தாக்குதலினால் உயிரிழந்திருக்கிறார்கள். உயிரிழந்த அவர்களுடைய அந்த ஆன்மாவிற்காக நான் இரங்கல் தெரிவிக்கிறேன். அந்த குடும்பத்தினருக்கு எல்லாம் வல்ல இறைவன் சாந்தியையும் அமைதியையும் இந்த பேரிடரை அவர்களுக்கு ஏற்படுத்திய மனநிலையிலிருந்து மீண்டு விரைவில் வருவதற்கான உத்வேகத்தையும் தைரியத்தையும் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். உண்மையாகவே இன்றைக்கு நாம் பேசக்கூடிய இந்த பெஹல்காம் தாக்குதல் என்பது திட்டமிட்டு நடந்த தாக்குதல் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரிகிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஒரு பொதுமக்களை, குறிப்பாக சொல்லணும்னா சுற்றுலா பயணிகளை, அதுவும் அவர்கள் இந்துக்களா என்று பார்த்து நடத்திய இந்த கொலைவெறி தாண்டவம் என்பது கடந்த காலத்துல நடந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் மாதிரி கிடையாது. பயங்கரவாதிகள் தாக்குதல் கடந்த காலத்தில் எப்படி நடக்கணும், ஒன்று இராணுவத்தினர் மீது நடக்கும், அல்லது காவல்துறையினர் மீது நடக்கும், அல்லது அமர்நாத் யாத்திரைன்னு பொதுவாக யாத்திரை போகக்கூடியவர்களுக்கு அச்சுறுத்தும் விதத்துல அந்த தாக்குதல் நடக்கும். ஆனா முதல் முறையா காஷ்மீர் பள்ளத்தாக்குல சுற்றுலா பயணிகள், குறிப்பாக ஆண்களை மட்டும் கொலை செய்வது, அதுவும் அவர்கள் இந்துக்களா என்று கேட்டு கொலை செய்வது, இந்த மிருகத்தனமான தாக்குதல் என்பது வேறு ஒரு விஷயத்தை இந்த பாரதத்தில் உருவாக்குவதற்கு பாகிஸ்தான் திட்டமிடுகிறது என்பதுதான் இதுல கிடைச்ச தெளிவு. பாரதத்தை பொறுத்த வரைக்கும் நூத்தி நாற்பது கோடி மக்களையுமே ஒருமுகப்படுத்தி அதனுடைய வளர்ச்சியின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறது திரு நரேந்திர மோடி அவர்கள். அதனாலதான் சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சின்னு சொன்னார். இந்த வளர்ச்சி ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்கிய பிறகு காஷ்மீர் பள்ளத்தாக்குகளிலுமே மிகப்பெரிய வளர்ச்சி. அங்குள்ள இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய பொருளாதாரத்தினுடைய தொழிலதிபர்களாக மாறிக்கிட்டு இருந்தாங்க. சுற்றுலா பயணிகளே வருவதற்கு பயந்த நிலையில எல்லையை பாதுகாப்ப உறுதிப்படுத்தி சுற்றுலா பயணிகளை ரொம்ப இலகுவாக வர வைத்து இரண்டு கோடி சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய அளவிற்கு ஒரு சாதனையை நிகழ்த்தி காட்டியது மத்திய அரசு தான். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கும் பொழுது கடந்த காலத்துல பாகிஸ்தான் என்ன பேசும்? காஷ்மீரில் உள்ள பிரச்சனைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கும். ஆனா நாம என்ன பேசிக் கொண்டிருக்கிறோம் இப்போ? காஷ்மீர் என்பது பிரச்சனையே கிடையாது. ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்கியாச்சு, அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாதுகாப்பா இருக்காங்க, வளர்ச்சியின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று டெல்லியிலிருந்து ஸ்ரீநகருக்கு நேரடியாக இன்றைக்கு ரயில் சேவை ஆரம்பிக்கப்பட்டது. விவசாயிகள் இருந்து மற்ற எல்லோரும் வளத்தில் இருக்கிறாங்க, நலத்தில் இருக்கிறாங்க. அப்ப நம்முடைய நோக்கம் என்பது ஆக்கிரமிப்பு காஷ்மீரைத்தான் இனி பேச்சுவார்த்தையோ அல்லது மீட்டெடுப்பதோ என்ற தெளிவான நிலைக்கு வந்துட்டோம். ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ளவர்களும் பார்க்கிறாங்க, பாகிஸ்தானுடைய எல்லைக்குள்ள நாம இருந்து மிகப்பெரிய அளவிற்கு சீரழிந்து கொண்டு இருக்கிறோம், பொருளாதார தட்டுப்பாடு, மிகப்பெரிய வறுமையில் இருக்கிறோம். ஆனா இன்றைக்கு காஷ்மீர் மாநிலம் என்பது மிகப்பெரிய பொருளாதாரத்தில் இருக்குது. ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கிய பிறகு சுற்றுலா பயணிகள் வராங்க, வருமானம் ஈட்டுகிறார்கள், சாலை வசதிகள், உள்கட்டமைப்புகள், மருத்துவத்தினுடைய முன்னேற்றம் எல்லாமே அந்த மக்களுக்கு பயனடைந்து கொண்டிருக்கும் பொழுது அங்க உள்ளவர்களை நாங்கள் பாரதத்தில் இணைய போகிறோம் என்ற பேச்சு ஆரம்பித்து விட்டது. இப்ப இது ஒரு பக்கம் அவர்களுக்கு பெரிய தலைவலியாக பாகிஸ்தானுக்கு இருந்து கொண்டிருக்கிறது.
இன்னொரு பக்கம் இந்த பாரதத்தை எப்படியாவது வளர்ச்சியை நிறுத்தணும்னா இங்கே உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்தணும், இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில கலவரத்தை ஏற்படுத்தணும். அப்ப கலவரத்தை ஏற்படுத்தணும்னா பாகிஸ்தானிலிருந்து மூளைச்சலவை இங்க வந்து செய்யக்கூடிய இங்க இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகள் அவர்களை தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக போராட வைக்கணும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். அது நடந்து கொண்டும் இருக்கிறது. எப்படி ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்கிய பொழுது தேசம் முழுக்க சில இஸ்லாமிய அமைப்புகள் போராட்டம் நடத்தியதோ, அதே போன்று முத்தலாக் தடை சட்டம் வந்த பொழுது போராட்டம் நடத்தியதோ, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்த பொழுது போராட்டம் நடத்தியதோ, அதைவிட வீரியமாக இப்பொழுது வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக போராட்டத்தை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை ஒன்றிணைத்து போராட்டம் என்ற பெயரில் எல்லா இடங்களிலும் நடக்கிறது. அது ஒரு சில இடங்கள்ல முர்ஷிதாபாத் போன்ற மேற்கு வங்கத்துல கலவரமாக மாறி போயிருக்கிறது. அதுல நிறைய இந்துக்கள் வீடிழந்திருக்கிறார்கள், சொத்துக்கள் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இது மாதிரி உள்நாட்டு கலவரங்கள் நடக்கணும்னு பாகிஸ்தான் நிறைய சிந்திக்கும் பொழுது அவர்களுடைய ஒரு திட்டம் என்னன்னா, இந்துக்கள் கோபப்படணும், இந்துக்கள் திருப்பி தாக்கணும். ஏன்னா இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சனாதன தர்மம் என்கிற நம்முடைய பண்பாட்டு கலாச்சாரத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய மக்கள், சகிப்புத்தன்மை கொண்ட மக்கள். இஸ்லாமியர்களை வந்து அவர்கள் மதத்தால் வேறாக இருந்தாலும் இந்த பாரத மண்ணில் பிறந்தவர்கள், அவருடைய மூதாதையர்களும் நம்முடைய மூதாதையர்களும் ஒரே தாய்வழி பிள்ளைகள் என்பதை அறிந்திருக்கிறார்கள். அதனாலதான் இந்துக்கள் இஸ்லாமியர்களோடு நல்லிணக்கமா இருக்கிறாங்க. சில நேரங்களில் இஸ்லாமியர்களுடைய கடும்போக்கை கூட பெருசா கருதாம அரவணைக்கக்கூடிய மனநிலைக்கு வந்திருக்கிறார்கள். அப்ப அது ஒரு பெரிய மாண்பு நம்மிடத்துல இருக்கு. அதை உடைக்கணும். இந்துக்களிடத்தில் இருக்கிற அந்த சகிப்புத்தன்மையை எடுத்து அவர்கள் குரூரமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு கலவரத்தில் ஈடுபடணும், அதன் மூலம் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பேரிழப்பாகணும், அதை வைத்து ஒரு அரசியல் செய்யணும், அதை வைத்து இந்த பாரதத்துடைய முன்னேற்றத்தை தடுக்கணும் என்பதுதான் இவர்களுடைய திட்டம் என்பதுதான் மிக தெளிவாக தெரிகிறது. அதனால தான் இந்துக்களாக பார்த்து, குறிப்பாக ஆண்களாக பார்த்து இந்த பெஹல்காமில் சுற்றுலா பயணிகள் எந்த ஆயுதங்களும் இல்லாத நிராயுத பாணியில் குருவியை சுடுற மாதிரி சாதாரணமாக துப்பாக்கி எடுத்துட்டு போய் சுட்டு கொண்டிருக்கிறார்கள். ஹிந்து என்பதை ஆண்களை உறுதிப்படுத்துவதற்கு அவருடைய பிறப்புறுப்பு வரைக்கும் அவர்கள் செக் பண்ணி இருக்கிறாங்கன்றதை பார்க்கும் பொழுது இவர்கள் எவ்வளவு பெரிய விலங்குகளாக, மிருகங்களாக இருந்திருக்கிறார்கள். அப்ப இவரிடத்துல என்ன மதம் இருக்கிறது, இவர்கிட்ட என்ன இஸ்லாமிய நம்பிக்கை இருக்கிறது? திருக்குரான் சொல்லுகிறது, ஒவன் அஹியாஹா ஃபக்க அன்னமா அஹியன் அச ஜமியா. ஒரு மனிதரை நீங்கள் வாழ வைத்தால் ஒட்டுமொத்த மனித குலத்தை வாழ செய்வதற்கு சமம். ஒரு அப்பாவியை நீங்கள் கொலை செய்து விட்டால் ஒட்டுமொத்த மனித குலத்தையே கொன்றதற்கு சமம். அவ்வளவு பெரிய பாவி என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஆனா எந்த தவறும் செய்யாத, எந்த பாவமும் செய்யாத அப்பாவிகள், ஒரு சுற்றுலாவிற்கு வந்த குடும்பம் குடும்பமாக வந்தவர்கள், அவர்கள ஒவ்வொரு குடும்ப தலைவனையும் பார்த்து பார்த்து அவன் இந்துவா என்று சுட்டுக் கொள்ளுவது இது எப்படி இஸ்லாம் ஆகும்? இது எப்படி இஸ்லாமிய நம்பிக்கை ஏற்றுக்கொள்ளும்? இப்படி செய்தவன் இஸ்லாமிய விரோதி மட்டுமல்ல, இவன் இஸ்லாமிய மார்க்கத்தை குழி தோண்டி புதைப்பதற்கு செய்யக்கூடிய செயல். இந்த செயலை யாரெல்லாம் ஆதரிக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த தேசத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும். அவர்கள் எந்த இஸ்லாமிய அமைப்பாக இருந்தாலும் அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இன்னொரு விஷயம் பார்க்கணும். இந்த விஷயத்துல இப்படி சுட்டுக் கொள்ளும் பொழுது ஒரு சுற்றுலா பயணி தன்னுடைய குதிரையின் மீது இருக்கிறாரு. அந்த பயணியை காப்பாற்றுவதற்காக ஆதில் ஹுசைன் ஷா என்கிற ஒரு இஸ்லாமிய குதிரை ஓட்டி என்ன செய்கிறார், சுற்றுலா பயணியை இழுத்துக்கிட்டு போகும் பொழுது அவரையும் சுட்டுக் கொள்கிறார்கள். அப்போ ஒரு சுற்றுலா பயணி நம் தேசத்து நம் மக்கள் அவரை காப்பாற்றணும்னு இழுத்துக்கிட்டு ஓடக்கூடிய ஒரு இஸ்லாமியனும் சுட்டுக் கொள்கிறார்கள் என்றால் இவருடைய வெறியாட்டம் என்னன்னு பார்க்கணும். இதை கடுமையாக அமெரிக்கா, ஐரோப்பியா கண்டித்ததை தாண்டி இன்றைக்கு இஸ்லாமிய நாடுகள் கண்டித்திருக்கிறது. சவுதி அரேபியா இரண்டு நாள் சுற்றுப்பயணம் போய் முதல் நாள் முடிந்து இரண்டாவது நாள் இப்படி ஒரு சம்பவம் என்பதும் உடனே பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பாரதத்திற்கு வருகிறார். சவுதி அரேபியா கடுமையான கண்டனத்தை தெரிவித்ததோடு பாரதத்தில் இதில் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லியிருக்கிறது. ஒட்டுமொத்த அரபு நாடுகள் இன்றைக்கு பாரதத்திற்கு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லியிருக்கிறது. பாகிஸ்தான் தனிமைப்பட்டு போய் நிற்கிறது. அதைவிட கொடுமை என்னவென்றால், இந்த திட்டத்தை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள்னா தானாக நடத்தியிருக்க முடியாது. ரெண்டு பாகிஸ்தானிய பயங்கரவாதி வந்து நடத்தியிருக்க முடியாது. எந்த இடத்தில் தாக்குதல் நடத்துவது, அவர்கள் வரக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கான ஆயுதங்கள், அவர்களுக்கான அந்த இராணுவத்திற்கு எப்படி போடுவாங்களோ அது மாதிரியான உடைகள், இது அத்தனையும் கொடுக்க வேண்டும் என்றால் இங்க காஷ்மீர்ல பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்தை ஏற்றுக்கொண்ட இந்த பாரத மண்ணிற்கு எதிரான சில இஸ்லாமிய அடிப்படைவாத பிரிவினைவாத சக்திகள் இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. அவர்களை கண்டுபிடிக்க வேண்டிய வேலையை மத்திய அரசு துரிதமாக ஆரம்பித்து விட்டது. உளவு அமைப்புகள் மிக தீவிரமாக தேடிக்கொண்டிருக்கிறது. குறைந்த நாட்களில் அவர்கள் பிடிபடுவார்கள். இதற்கு பின்னால பாகிஸ்தான் இருக்கிறதா, அதற்கு பின்னால் என்ன சதித்திட்டங்கள் இருக்கிறது, பிடிக்கப்படக்கூடியவர்கள் இந்த பாரதத்தில் வேறு என்ன சதித்திட்டங்களை நடத்துவதற்கு திட்டமிடுகிறார்கள் என்பதெல்லாம் அதற்கு அடுத்து தெரிய போகிறது. அப்ப தேன்கூட்டில் கை வைக்கிற மாதிரி அமைதியாக இருந்த மக்கள், அன்போடு வாழ்ந்த மக்கள், காஷ்மீரத்தில் வந்திருக்கக்கூடிய நம்முடைய பாரத மக்களை இவர்கள் ஆயுதங்களின் மூலம் அச்சுறுத்த நினைத்திருக்கிறார்கள். இதற்கு பதிலடி மிகப்பெரியதாக இருக்கும், கடும் தாக்குதல் இருக்கும் என்பதை மட்டும் நம்மால சொல்ல முடியும். ஏன்னா மத்திய உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார், இதை நாங்கள் விடமாட்டோம், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது மிக கடினமானதாக இருக்கும். இப்ப நிச்சயமாக அது நடந்தேறும். இதுதான் இருக்கிற சூழல். பெஹல்காமை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவம் நடந்ததை நாம யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அது இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த நூத்தி நாற்பது கோடி மக்களும் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இதில் அவர்களுடைய திட்டமே இந்துக்கள் தூண்டிவிடப்பட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக திட்டமிடணும் அப்படின்றதுதான். அப்படி யாரும் எந்த விதத்திலும் பலியாகிவிடக் கூடாது என்பதை நாம தெளிவாக உறுதியாக முடிவெடுக்க வேண்டும். ஆனா வருத்தம் என்னன்னா, பல வாட்ஸ்அப் குடும்பங்கள்ல நானே பார்க்கிறேன், இஸ்லாமியர்களுக்கு எதிராக கடுமையான ஒரு தாக்குதலை வாய் வழியாக, எழுத்து வழியாக இன்னைக்கு ஆரம்பித்திருக்கிறார்கள். இதை தான் பாகிஸ்தான் விரும்புகிறது. ஏன்னா இங்க எப்படி வக்ஃபு திருத்த சட்டம் என்று சொல்லி மிகப்பெரிய அளவிற்கு இங்க போராட்டங்கள் ஆரம்பிக்கிறதோ, ஒரு பக்கம் கலவரங்கள் நடக்கிறதோ, அது இதன் மூலமாக இன்னும் தூண்டிவிடப்பட வேண்டும் என்று பாகிஸ்தான் நினைப்பதற்கு நாம் பலியாகிவிடக் கூடாது. சட்டத்தின் முன்னால் தவறு செய்தவர்கள் நிறுத்தப்பட வேண்டும். மத்திய அரசு சட்டத்தின்படியும் நடவடிக்கை எடுக்கும், ராஜாங்க ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கும். தேவைப்பட்டால் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எடுப்பதற்கும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி போன்ற மாபெரும் தலைவன் முடிவெடுப்பது என்பது காலத்தின் கட்டாயமாக இருந்தால் நிச்சயமாக எடுப்பார். அதனால் நாம் அனைவரும் இதில் ஒருங்கிணைந்திருக்கணும். ஆனால் இதுல வருத்தத்திற்குரிய விஷயம், Thirumavalavan போன்ற அரைவேக்காடுகள், இங்கு இருக்கிற சில இஸ்லாமிய அமைப்புகள் AmitShah அவர்கள் பதவி விலக வேண்டும், ஆர்டிக்கல் த்ரீ செவன்டி நீக்கியதால் தான் இது போன்ற விஷயங்கள் நடந்தது என்று வரலாறு தெரியாமல் காங்கிரஸை காப்பாற்ற வேண்டும் என்று பேசுகிற இந்த அயோக்கியர்களுக்கு நாம் பாடம் புகட்ட வேண்டிய சூழல் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் எத்தனை பயங்கரவாத தாக்குதல் நடந்தது என்று நாம் எண்ணி பார்த்தால் அறுபதுக்கும் மேற்பட்ட பயங்கரவாத தாக்குதல் இந்த பத்து வருடங்கள் நடந்திருக்கிறது காங்கிரசுடைய ஆட்சி காலத்துல. அதே பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பதினோரு ஆண்டு கால ஆட்சியில் மிக முக்கியமாக நான்கு தாக்குதல். அதுல ரெண்டாயிரத்தி பதினேழுல அமர்நாத் யாத்ரீகர் மீது தாக்குதல், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல புல்வாமா தாக்குதல், அதற்கு பிறகு ஒரு பெரிய தாக்குதல்னா இருபத்தாறு பேர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாம எல்லாரும் என்ன எதிர்பார்ப்போம், ஒரு யாத்ரீகர்கள் மீது இந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துவாங்கன்னா அதுக்குரிய பாதுகாப்பு இருக்கும். அது மட்டும் அல்லாமல் ராணுவத்தின் மீது தாக்குதல்னா அது நேரடி போர், அதை நம்ம சந்திப்பதற்கு தயாரா இருப்போம். ஒன்றும் இல்லாத சுற்றுலா பயணிகள், அப்பாவிகள், நிராயுத பாணிகள் மீது இந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துவார்கள் என்றால் இவர்கள் கோழைகளாக மாறி போய்விட்டார்கள். ஆயுதம் ஏந்தியவர்களோடு தாக்குதல் நடத்த தைரியம் இல்லாத விலங்குகளாக மாறி போய்விட்டார்கள் என்பதை தான் இதை காட்டுகிறதே தவிர இதுல வேற சொல்வதற்கு ஒண்ணும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் நீங்க பார்க்கணும், ஆர்டிக்கல் த்ரீ செவன்டி நீக்கிய பிறகு ஆளுநருடைய அந்த ஆட்சி வந்த பிறகு இரண்டு ஆண்டுகள் எந்த தாக்குதலும் நடக்கல. பிறகு உச்ச நீதிமன்றத்தின் ஆணையின்படி மத்திய அரசு அங்கு தேர்தலை நடத்துவதற்கு ஜனநாயகத்தை மீண்டும் மிகச்சிறந்த அடிப்படையில் அவர்கள் கொண்டு வந்து தேர்தலை நடத்தி, எந்த அளவிற்கு என்றால் தமிழகத்தில் நடந்த தேர்தலின் வாக்கு சதவீதத்தை விட குண்டுகள் புழங்கிய முழங்கிய அந்த காஷ்மீருடைய பள்ளத்தாக்குல அறுபது சதவீதத்துக்கு மேலான வாக்குப்பதிவை கொண்டு வந்து ஜனநாயகத்தை நிலைநாட்டி, சொல்ல போனால் பாஜகவிற்கு ஒரு லட்சத்தி மூவாயிரம் வாக்குகளை காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள இஸ்லாமியர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அப்படி ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடைபெற்று இங்கு உமர் அப்துல்லான்னு ஒருத்தர் முதலமைச்சராகி மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது, ஜனநாயகத்தின் அடிப்படையில சுதந்திர காற்றை அந்த மக்கள் சுவாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது, சாலைகள், ரயில் பயணங்கள் என்று உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி இதிலிருந்து மருத்துவத்திலிருந்து எல்லா முன்மாதிரிகளையும் அந்த மக்கள் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது இப்படி ஒரு தாக்குதல் நடக்கிறது என்றால் இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்போம். ஆனால் உண்மையாகவே வெறும் ஆளுநர் ஆட்சி என்றே தொடர்ந்து வைத்திருந்தால் இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்காது. ஆனால் அந்த மக்கள் ஜனநாயகத்தை, சுதந்திரத்தை இன்னும் இப்ப இப்ப எப்படி எளிமையாக இருக்கிறார்களோ அப்படி இருந்திருக்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சி அரசியலமைப்பின்படி நடத்தக்கூடிய ஒரு கட்சி. அப்ப அரசியலமைப்பின்படிதான் மக்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். காங்கிரஸ் மாதிரி சர்வாதிகாரமா நூறு முறை மாநில அரசை கலைத்தது போன்று ஒரு முறை கூட கலைக்காத ஒரு நேர்மையான அரசியலமைப்பை பின்பற்றக்கூடிய ஒரு கட்சி. Thirumavalavan காங்கிரஸை இன்றைக்கு ஆதரிக்கிறார், பாஜகவை இன்றைக்கு கண்மூடித்தனமாக எதிர்க்கிறார் என்றால் அரசியல் அறிவும் திருமாவளவனுக்கு கிடையாது. அநாகரிகத்தின் உச்சமாக மக்கள் உயிரிழந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த சோகத்தில், அந்த மக்களுடைய இழப்பில், அவருடைய வரு கஷ்டத்துல நாம பங்கெடுத்துக் கொள்ளணும், அந்த வேதனையில் நாம பங்கெடுத்துக் கொள்ளணும் என்பதை விட இந்த நேரத்திலும் இவர் அசிங்கமான அரசியலை Thirumavalavan பேசுகிறார் என்றால் இந்த மாதிரியான அயோக்கியர்களை தமிழகத்தில் மட்டுமல்ல தேசம் முழுக்க இவர்கள் புறக்கணிக்க வேண்டும். ஏனென்றால் திருமாவளவனுக்கு ரொம்ப பிடிச்சது பிரிவினைவாத பேச்சும் பயங்கரவாதிகளுடைய நட்பும் தான். அதனாலதான் எஸ்டிபிஐ, பிஎஃப்ஐ போன்ற பயங்கரவாதிகளோடு நெருக்கமாக இருப்பதும், அதே போன்று தடை செய்யப்பட்ட அமைப்புகள் காஷ்மீர்ல குரல் எழுப்புனா அதுதான் வந்து இனவாத குழுக்கள், அந்த தேசிய இனத்தின் குழுக்கள் என்று கண்மூடித்தனமாக பயங்கரவாதத்தை ஆதரிப்பதும் திருமாவளவனின் நோக்கம், திமுகவுடைய நோக்கம். அந்த நோக்கத்தை இவர்கள் இப்பொழுதும் வெளிப்படுத்துகிறார்கள் என்றால் தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இவர்களை புறந்தள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான கோரிக்கை.
சார், திமுகவினர் இங்கே பிரதமர் மோடி அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா சார், சரியான பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மாநில அரசு மீதான ஒரு பதில் வந்துட்டு எதுவுமே இங்கே திமுகவினர் வைக்காம மோடி மீது வைப்பது சரியா சார்?
திமுகவிற்கு தைரியமும் துணிவும் இருந்தா பத்தாண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் படுகொலை, குறிப்பா சொல்லணும்னா எந்த அளவுக்கு தாக்குதல் நடத்தினார்கள்னா நம்முடைய இராணுவத்தினரை கழுத்தை சீவி இங்க உடலையும் அவர்களுடைய அந்த எல்லை பகுதியில கழுத்துக்களை மட்டும் தொங்க விட்டு கொக்கரித்தார்கள். அப்படியே இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு ராணுவத்தை தொட முடியுது அவர்களால? காங்கிரசும் மற்றவர்களும் எப்படி பேசுவாங்க திரு நரேந்திர மோடி அவர்களை? இது திட்டமிட்டு பாரதத்தினுடைய நல்லிணக்கத்தை சீர்குலைப்பதற்கு, வளர்ச்சியை தடுப்பதற்கு, குறிப்பா உலக நாடுகளுக்கு மத்தியில் இந்த தாக்குதல் தெரியணும் என்பதற்காக அமெரிக்காவுடைய துணை அதிபர் இங்க வந்திருக்கிற சூழல்ல, நம்முடைய பாரத பிரதமர் வெளிநாட்டில் இருக்கிற சூழல்ல, அதே போன்று ஒரு பயங்கரவாதி ராணாவை பிடித்துட்டு வந்து நம்ம இங்க வச்சிருக்கிற சூழல்ல இவர்கள் வேறு விதமான திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக நடத்திய தாக்குதல். இந்த தாக்குதல் என்பது இந்த தீவிரவாதிகளுடைய அச்சுறுத்தலுக்கு அஞ்ச மாட்டோம் என்று பதிலடி கொடுக்க நூத்தி நாற்பது கோடி மக்கள் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். பாதுகாப்பு சம்பந்தமான கேபினெட் கூட்டமும் பாதுகாப்பினுடைய உளவுத்துறை அதிகாரிகளுடைய கூட்டமும் நடைபெறவிருக்கிறது இன்றைக்கு மாலையில. அதை ஒட்டி என்ன நடவடிக்கையோ அது தீவிரமாக இருக்கும். இனி காஷ்மீர் பள்ளத்தாக்கில் ஒரு தீவிரவாதி கூட கால் வைக்க முடியாது என்ற அளவிற்கு கடுமையான நடவடிக்கை இருக்கும். மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இந்த பாகிஸ்தானின் பயங்கரவாதிகள் என்ன சூழ்ச்சிக்காக இந்த தாக்குதலை நடத்தினார்களோ அந்த சூழ்ச்சியில் யாரும் சிக்கிவிடக் கூடாது என்பதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவோ காங்கிரஸோ Thirumavalavan போன்ற அயோக்கியர்களோ இதை கூட அரசியலாக்குவார்கள். எப்படி ராகுல் காந்தி அரசியலாக்கினாரோ இந்த சம்பவத்தை, அது மாதிரி நாம் அரசியலாக்க தேவையில்லை. அரசு என்ன செய்கிறது, என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்பதை பார்க்கக்கூடிய பொறுமை மிகுந்த நேரம் இது. நாம் தேசமும் ஒன்றிணைந்து திரு நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்தி ஒருங்கிணைந்திருப்போம். வெல்வோம் பாரதம்.
சார், பிரதமர் மோடி அவர்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு செல்ல இருந்தார் சார். பயணம் வந்துட்டு ரத்து செய்யப்பட்டுச்சு. இது அவருக்கான ஒரு குறியா பார்க்கப்படுகிறதா சார்? ஏன்னா அங்க ஒரு பெண்மணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னையும் சுட்டுக் கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்டதற்காக இது போய் பிரதமர் மோடி கிட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது அவருக்கு வைக்கப்பட்ட குறியா பார்க்கலாமா சார்? இது
இது முழுக்க முழுக்க அப்பாவிகளை கொல்ல வேண்டும் என்றுதான் இவருடைய திட்டம். ஏன்னா அந்த இடத்துல அதிகபட்ச தீவிரவாதிகள் வரல, இரண்டே இரண்டு தீவிரவாதிகள் தான் வராங்க இன்றைக்கு வந்த தகவலின் அடிப்படையில். இன்னொரு விஷயம் பார்க்கணும், இங்க தீவிரவாத தாக்குதல் நடக்கும் பொழுதே பாரமுல்லா என்று சொல்ற இன்னொரு மாவட்டத்திலும் தீவிரவாதிகள் ஊடுருவுறாங்க. அப்ப ராணுவம் விழிப்போடு தான் இருக்கு. அங்க உள்ள நுழைந்த அவர்கள் இருவரை சுட்டுக் கொள்கிறார்கள். அதே மாதிரி தீவிரவாதிகளை மீண்டும் விரட்டி அடிக்கிறார்கள். அந்த சம்பவமும் நேத்தே தான் நடக்குது. அப்போ இது எதற்காக நடக்கிறது என்றால், பெரிய டார்கெட்டோ இராணுவத்தையோ மிக உயர்ந்த அரசு அதிகாரிகளையோ அல்லது பிரதமரோ ஜனாதிபதி போன்றவர்களையோ கொல்ல வேண்டும் என்ற திட்டம் இல்லை. இவர்களுடைய திட்டமே என்னன்னா, அப்பாவி நிராயுதபாணிகளை திடீரென்று வந்து கொலை செய்வது, குறிப்பாக இந்துக்களாக கொலை செய்வது. அப்படி கொலை செய்வதன் மூலம் நல்லிணக்கத்திற்கு எதிராக பாரதத்தில் கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிடுவது. இந்த காஷ்மீர் பள்ளத்தாக்கு என்பது ஒரு பாதுகாப்பு நிறைந்ததாக நாம் மாற்றி இருக்கும் பொழுது அப்படி கிடையாது, இது பதட்டம் நிறைந்த பகுதி என்று மீண்டும் பறைசாற்றுவதற்காக இந்த கோழைகள் செய்திருக்கிறார்கள். வேறு எந்த காரணமும் இல்லை என்று நான் நினைக்கிறேன். அப்ப இந்த கோழைகளுக்கு பதிலீடு கொடுப்பதற்கான வேலைகளை நாம் செய்ய வேண்டும். அதை நிச்சயமாக மத்திய அரசு செய்யும்.
சார், இந்த பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டவங்க எந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் சார்?
இது லஷ்கரே தொய்பா என்று கடந்த காலத்தில் எப்படி தொடர் தாக்குதலை பாரதத்தின் மீது நடத்திய பாகிஸ்தானின் ஆதரவு பெற்ற பயங்கரவாத அமைப்போ, அவர்களுடைய அமைப்பும் அதனுடைய துணை அமைப்பும் தான் நடத்தி இருக்கிறது என்று இன்றைக்கு செய்திகளின் மூலம் தெரிய வருகிறது. இன்னும் சொல்ல போனா, இந்த பெஹல்காம் எப்படிப்பட்ட முக்கியமான இடம்னா, அமர்நாத் யாத்திரையில டென்ட் அமைச்சிருப்பாங்க. அதுல இரண்டாவது தங்குவதற்கான டென்ட் அமைக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். அப்போ இந்த அமர்நாத் யாத்திரை எங்கு நடக்குமோ, எங்கு பக்தர்கள் வந்து தங்குவார்களோ அங்கே நடப்பு இந்த மாதிரி தாக்குதல் நடத்துவதன் மூலம் அமர்நாத் யாத்திரைக்கு வரக்கூடிய இந்துக்களுக்கும் அச்சுறுத்தலை இவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த அச்சுறுத்தலை நாம் முறியடிப்போம். இந்த வருடம் எப்படி ஒவ்வொரு வருடமும் அதிக அதிகமான யாத்ரீகர்கள் அமர்நாத்தினுடைய பக்தர்கள் சென்று கொண்டிருக்கிறார்களோ, இந்த வருடம் இன்னும் கூடுதலாகும். தீவிரவாதிகளுக்கு அஞ்சி யாரும் பின்வாங்க போவது கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ளணும். அதே போன்று இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு காஷ்மீர்ல எந்த இஸ்லாமிய அமைப்புகள், எந்த இஸ்லாமிய பயங்கரவாத அடிப்படைவாத சக்திகள் இருந்தார்கள் பின்னால் என்பது தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நாட்டுக்கு மட்டுமல்ல நமக்கும் இருக்கிறது. ஏன்னா அந்த மாதிரி தான் இங்கேயும் தமிழகத்திலும் பல்வேறு அடிப்படைவாத பயங்கரவாதத்தை ஊக்குவித்து இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக, அரசனுடைய அமைதித்தன்மைக்கு எதிராக நிறைய நபர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களையும் சரி செய்ய வேண்டும். அவர்களுக்கும் சரியான ஒரு பாதையை, சரியான ஒரு தண்டனையை பெற்றுத்தர வேண்டும். அதை மத்திய அரசு செய்யும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்திருப்போம், நல்லிணக்கத்தை பாதுகாப்போம்.
சார், கடந்த வருடம் வெளியான அமரன் திரைப்படத்திற்கு இங்க பல அமைப்புகள் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க சார். அதுல வந்துட்டு பயங்கரவாதிகளை காட்டுறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அந்த அமைப்பினர் வந்துட்டு யாருமே வந்துட்டு இந்த சம்பவத்தில் குரல் கொடுக்காம இருக்கிறதுக்கான பதில் என்ன சார்?
வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னா, இறந்து போனது முதலில் ஒரு உயிர். அவர் ஹிந்துவா இஸ்லாமியரா, ஆதில் ஹுசைன் கொல்லப்பட்டாரா அல்லது ஒரு இந்து சகோதரன் கொல்லப்பட்டாரான்னு பார்க்கிறதை விட அது ஒரு உயிர் கொல்லப்பட்டிருக்கிறது என்றால் மனிதநேயமிக்க மனித உணர்வுள்ள ஒவ்வொருவரும் தன்னுடைய குரலை தீவிரவாதத்திற்கு எதிராக எழுப்ப வேண்டும். இங்க என்ன பிரச்சனை பார்க்குறாங்கன்னா, இப்படி நாம வந்து எழுப்பினால் அது கொல்லது கொல்லப்பட்டது வந்து இந்துக்கள், கொன்னது கண்டிப்பா இஸ்லாமிய பேர்ல தான் இருப்பார். அப்ப இஸ்லாமியர் ஒருத்தர் கொன்னதை நாமளே ஏன் பெரிதுபடுத்தணும்னு நினைச்சா, உண்மையாகவே இந்த சம்பவத்தை கண்டிப்பதற்கு அதிக தகுதி இஸ்லாமியருக்கு இருக்கிறது. ஏன்? திருக்குரானுக்கு எதிராக, அமைதிக்கு எதிராக, அப்பாவிகளை கொலை செய்யக்கூடிய பாவிகளுக்கு எதிராக இஸ்லாமிய அமைப்புகள் தான் ஒன்று திரண்டு குரல் எழுப்பி இருக்கணும். அந்த தீவிரவாதிகளுடைய மிகப்பெரிய தாண்டவ மாடலை தடுத்து நிறுத்துவதற்கு மத்திய அரசோடு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம்னு சொல்லியிருக்கணும். ஆனா வழக்கம் போல அரசியலுக்காக திரு நரேந்திர மோடி அவர்களையும் AmitShah அவர்களையும் எதிர்ப்பதும் பதவி விலகணும்னு சொல்லுவதும் இவர்களுடைய அராஜக ஆணவ போக்கை தவிர இவர்கள் அறவழியிலோ அல்லது இஸ்லாமியர்களின் நலனிலோ அக்கறை உள்ளவர்கள் கிடையாது என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. அதனால இஸ்லாமிய அமைப்பு என்று தமிழகத்தில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ இதை கண்டிக்காமல் இந்த விஷயத்தில் மத்திய அரசோடு இணைந்து உறுதுணையாக இருப்போம் என்று அறிக்கை கொடுக்காமல் இருந்தால் அவர்கள் தேசத்திற்கு எதிரானவர்களாக இருப்பார்கள் என்ற ஐயம் வெளிப்படையாக எழுகிறது.